Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தன் இதயத்தை திறந்து தருவது யோவான் நற்செய்தி இயல் 19 இறை வார்த்தை 34 மற்றும் 35. ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதனை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி. அவரது சான்று உண்மையானது என்று எழுதியவர் இயேசுவின் மார்பில் சாய்ந்து அவரது இதய துடிப்பை உணர்ந்த திருத்தூதர் யோவானே. திருஹிருதய ஆண்டவரின் அன்பு தீ பற்றி எரியும் இருதயத்தை முதல் முதலில் கண்டு அதை உலகிற்கு 1673 டிசம்பர் 27ஆம் தேதி புனித மார்கரெட் மேரி அலகோக் அறிவித்தார். தொடர்ந்து 18 மாதங்களாக பலமுறை இவருக்கு திருஹிருதய ஆண்டவர் காட்சி தந்து தனது திரு இருதயத்தின் பால் பக்தியுடன் ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று திருப்பலியில் தேவநற்கருணை உட்கொண்டு தன் அன்பையும் தன்னை அன்பு செய்யும் பிள்ளைகளுக்கு ஏசப்பா 12 வகையான நன்மைகளை அளிப்பதாக வாக்குறுதி கொடுத்ததையும் இவர் வெளிப்படுத்தினார். திருத்தந்தை 12ஆம் பயஸ் 1969ஆம் ஆண்டு இதன் முக்கியத்துவத்தை கொண்டாட அழைப்பு கொடுத்ததன் பேரில் இந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. மத்தேயு நற்செய்தி இயல் 11 இறை வார்த்தை 28. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த நாளின் விழாவானது இந்த வார்த்தைகள் வழியாக நமக்கு ஆறுதல் அளிக்கின்றது. இயேசுவின் தூய இதயம் நம்மை அன்பு செய்கிறது. தன்னை காயப்படுத்தியவர்களையும் தொடர்ந்து அன்பு செய்கிறது. நமக்கு ஆறுதல் அளிக்கிறது. நம்மை கருணையுடன் நோக்குகிறது. நம்மை அரவணைக்கின்றது. பாவங்களில் மன்னிப்பை தருகிறது. நிம்மதி அளிக்கின்றது. வேதனைகளை நீக்குகிறது. இன்னும் பல நன்மைகளை நமக்கு தருகிறது. ஓர் உண்மை நிகழ்வு. சமீபத்தில் தன் கணவனை இழந்த ஒரு பெண் தன் ஒரே மகனுடன் பங்கு தந்தையை காண வந்திருந்தார். மகன் +2 நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தான். அப்பெண் ஃபாதரிடம், ஃபாதர், என் மகனை குருமடத்தில் சேர்க்க லெற்று கொடுங்கள் என்றார். ஃபாதருக்கு ஒரே அதிர்ச்சி. அம்மா, இவன் ஒரே மகன், இவனையும் விட்டுவிட்டு நீ எப்படி வாழ்வாய் என்று வினவ, அத்தாய், ஃபாதர், மாதாவுக்கு கூட ஒரே மகன் ஏசப்பா தானே ஃபாதர். அவர் தன் மகனை உலகிற்கு கையளிக்கவில்லையா? நானும் என் குடும்பமும் இயேசுவின் திருஹிருதயத்தின் பேரில் மிகுந்த பக்தி கொண்டவர்கள். அவர் பார்த்து கொள்வார் ஃபாதர், நீங்கள் லெட்டர் கொடுங்கள் ஃபாதர் என்றார். அன்பானவர்களே, இயேசுவின் இதயம் போல் நம் இதயம் மாற வேண்டும். ஏழைகளிடம் பரிவும், அனாதைகளிடம் இரக்கமும், பகைவரை மன்னிக்கும் மனமும், பகிர்ந்து வாழும் குணமும், பிறரை தன்னை போல் நேசிக்கவும் முன்வருவோம். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும்.
ஜெபம். அன்பின் அடையாளமான இயேசுவே, உம்மை போற்றி புகழ்கிறோம் அப்பா. எம் குற்றங்களை பாராது எம் நலத்தையே நாடி நிற்கும் உம் பேரன்பிற்காக நன்றி அப்பா. எங்கள் அனைவருக்காகவும் உம் இதயத்தை திறந்து காத்திருக்கும் என் அன்பு இயேசுவே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்கிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதியும் தந்தையே. தீய சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. பிறரை முழு மனதுடன் அன்பு செய்யவும் உதவிகள் செய்யவும் வரம் தாங்கப்பா. நாளைய நாள் உம் அருளின் நாளாகவும் உம் அன்பின் நாளாகவும் அமைய செய்துங்கள் தந்தையே. ஆமென்.
இயேசுவின் இருதயமே, என்றும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் எந்த இரவிலும் காவலுண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் இந்த இரவிலும் காவலுண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
பிரைஸ் the Lord. அரியே வாழ்க. ஆமென்.